தேர்தலில் வெற்றி தோல்வியை முடிவு செய்யும் பல அம்சங்களில் முக்கியமானதொரு அம்சம் தேர்தல் அறிக்கையாகும். தேர்தல் அறிக்கை மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதோடு கட்டமைப்பை மேம்படுத்துவதிலும் மிக முக்கிய பங்கு வகிக்க கூடியதாகும். இந்த சூழலில் மாநிலத்தின் பிரதான கட்சிகளான திமுக, அதிமுக சார்பில் குழு அமைக்கப்பட்ட மாவட்ட ரீதியாக மக்களின் தேவைகளை கேட்டறிந்து வருகின்றனர். இந்த சூழலில்தான் எல்லா கட்சிகளுக்கும் முன்னதாகவே அதிமுக தங்களின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயன் திட்டம், வேலை வாய்ப்பு திட்டம் உள்ளிட்டவை மக்களிடையே வரவேற்பை பெற்றது. இந்நிலையில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு சட்ட சிக்கல்களோடு போராடி வந்த தமிழக வெற்றி கழகம் தற்போது மெல்ல மெல்ல தேர்தலுக்கான வேலைகளை துவங்கிவிட்டது. தமிழக வெற்றி கழக தேர்தல் அறிக்கை குழுவின் முதல் ஆலோசனை கூட்டம் பனையூரில் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் அருண்ராஜ் தலைமையில் நடந்தது. இந்த குழு தமிழகம் முழுவதும் பயணம் செய்து மக்களை சந்தித்து கருத்து கேட்டு தேர்தல் அறிக்கை தயாரிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த தேர்தல் அறிக்கை குழு ஆலோசனை கூட்டத்தில் குழுவினர் மட்டுமே பங்கேற்க உள்ளதாக பொதுச் செயலாளர் ஏற்கனவே அறிவித்திருந்தார். மேலும் அக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான செங்கோட்டையன், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் கலந்து கொள்ளவில்லை. இதனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இது மிக பெரும் சவால்தான். எனவே திமுக, அதிமுகவின் தேர்தல் அறிக்கைக்கு ஈடுகொடுக்குமா என கேள்விகளும் எழுந்துள்ளன.